அதாவது தேசிய மக்கள் சக்தி இல இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சி திசைகாட்டி சின்னத்திற்கு ரெண்டு ஆசனங்களும், ரெண்டாவதாக ஐம்பத்தி மூவாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று ஜனநாயக மக்கள் சக்தி, அதாவது தொலைபேசி சின்னம், முதலாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சி ரெண்டு வாக்கு ரெண்டு ஆசனத்தையும், அதே மாதிரி சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கட்சி ஒரு ஆசனத்தையும், மூன்றாவதாக முப்பத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை இலங்கை தமிழரசு கட்சி, அதாவது வீட்டு சின்னம், ஒரு ஆசனத்தை பெற்றுக்கொண்டது. மற்ற சின்னங்கள் எதற்குமே ஆசனங்கள் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் வாக்குகள் கிடைக்கப்பட்டிருக்கு. வாக்குகள் வந்து ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு சிலிண்டர் சின்னத்திற்கும், அடுத்தது தபால் சின்னத்திற்கு நாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகளும், மற்ற அனைத்து கட்சிகளையும் உள்ளடக்கியதாக பதினாறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு வாக்குகளும் பெற்று ஆசனங்கள் எதுவும் பெற முடியாத நிலையில்.